வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கோட்டுப்பாக்கம் ஆறுமுக சுவாமி குருபூஜை விழாவில் குழந்தை வரம் வேண்டி பெண்கள் மண்சோறு சாப்பிட்டனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா கோட்டுப்பாக்கம் கிராமத்திற்கு கடந்த 200 ஆண்டுகளுக்கு முன் பரதேசி ஆறுமுக சுவாமிகள் வந்திருந்தார்கள். அப்போது அங்கு நோய்வாய்ப்பட்டு இருந்த கிராம மக்களின் நிலையை கண்டு அருகே இருந்த காட்டுப்பகுதிக்கு சென்று மூலிகை செடிகளை பறித்து வந்து மருந்தாக்கி கொடுத்தார். கிராம மக்கள் குணமடைந்தனர். இதனால் ஆறுமுக சுவாமி மீது பற்று கொண்ட கிராம மக்கள் அதே ஊரில் அவர் நிரந்தரமாக தங்குவதற்கு தோட்டத்துடன் கூடிய வீட்டை கொடுத்தனர். அவர் பொதுமக்களிடம், நான் இதே ஊரில் ஜீவசமாதி அடைவேன். அப்போது கோயில் கட்டி ஆடி அமாவாசை தினத்தில் அன்னதான திருவிழா நடத்த வேண்டும். மேலும் அன்று படையலாக தயாரிக்கப்படும் பிரசாதத்தை பிள்ளையில்லாத பெண்கள் முந்தானையில் பக்தியுடன் பெற்றுக்கொண்டு கோயில் அருகே உள்ள குளக்கரையில் மண்சோறு சாப்பிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று அருளினார். பின்னர் அவர் ஜீவசமாதி அடைந்தார். அவருக்கு கிராம மக்கள் கோயில் கட்டி குருபூஜை மற்றும் ஆடி அமாவாசை தினத்தில் அன்னதான திருவிழா நடத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு பரதேசி ஆறுமுக சுவாமிகளின் 189வது குருபூஜை மற்றும் ஆடி அமாவாசை அன்னதான திருவிழா தொடங்கியது. மாலையில் பொன்னியம்மன் கோயிலில் கிராம மக்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டனர். அனைத்து கோயில்களில் உள்ள உற்சவர் மற்றும் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, கோபூஜை, பஜனை ஊர்வலம் நடைபெற்றது. பகல் ஆறுமுக சுவாமிக்கு பக்தர்கள் ஊர்வலமாக காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் பரதேசி ஆறுமுக சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து கோயில் வளாகத்தில் குழந்தை வரம் வேண்டி நீண்ட வரிசையில் காத்திருந்த பெண்களுக்கு பரதேசி அடியார்கள் மூலம் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனை பயபக்தியுடன் பெண்கள் முந்தானையில் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அருகில் உள்ள குளத்திற்கு சென்று பிரசாதத்தை குளக்கரை படியில் வைத்து மண்டியிட்டு இரண்டு கைகளையும் பின்புறம் கட்டிக்கொண்டு வாயால் கவ்வி மண்சோறு சாப்பிட்டு நேர்த்திக்கடனை செலுத்தி ஆறுமுக சுவாமியை வழிபட்டனர். இந்த திருவிழாவில் குழந்தை வரம் வேண்டி 1000 பேர் மண்சோறு சாப்பிட்டனர். குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையில் வீடு திரும்பினர். அன்னதானத்திற்கு பக்தர்கள் அரிசி மற்றும் தானியங்களை காணிக்கையாக செலுத்தினர். கடந்த ஆண்டில் மண்சோறு சாப்பிட்ட பெண்களுக்கு குழந்தை பிறந்ததால் குடும்பத்துடன் வந்து குழந்தையின் எடைக்கு எடை நாணயம், வெல்லம் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்தினர். ஏற்பாடுகளை கோட்டுப்பாக்கம் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் மற்றும் சன்மார்க் சங்க தொண்டர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.